நண்பர்களே, பூரி சுட்டிருக்கேன். என் தம்பி வரேன்னு சொன்னேன், பூரி கேட்டேன், அக்கா பூரி சுட்டு வைக்கான்னையா. சரின்னு பூரி சுட்டு வச்சுருக்கோம். இப்போ சாப்பிட போகிறோம். நானும் என் தம்பியும் சாப்பிட போகிறோம்.
ஆ போதும்க்கா, சாப்பிட்டு வைக்கிறேன். மாமா பொறுக்க போட்டு உட்காந்துருக்கீங்க போல.
ஆமா, நான் நிறைய சாப்பிட்டு வந்திருக்கேன் பார்த்தீங்க.
மது வரியா இல்லையா சாப்பிட?
நான் வரல, நான் எங்க அப்பா கூட தான்.
ஏய், உனக்கு தலை உரப்பு இல்லாமல் மசாலா செஞ்சுருக்கேன்.
ஆஹா, எங்க அப்பா சாப்பிட்டாரு நான் சாப்பிடுவேன்.
ஏய் நீ சாப்பிட்றி.
ஏய் வாழை டேஸ்ட்டாக இருக்குல்ல.
ஏவ், நான் உனைய கூப்பிடலையா, மதுவை தான் கூப்பிட்றேன்.
மது வரலேட்டா விடு, வரலேட்டெல்லாம் விடு.
வரையா மது?
போ, எங்க அப்பா சாப்பிட்டாதான் வருவேன்.
சரி, ரைட்.
நீங்கள் சாப்பிட்டீங்களா இல்லையா மாமா?
நான் சாப்பிட்றேன். சா என்னமோ பண்றேன், உங்க வேலையை பார்த்து சாப்பிடுங்க.
நாங்கள் யாரையும் சாப்பிட வேணாம்னு சொல்லலைப்பா. இந்தா தட்டும் கூட ஒன்று எடுத்து வச்சுருக்கோம். இஷ்டம்னா வந்து சாப்பிட்லாம், இல்லைன்னா போய்கிட்டே இருக்கலாம்.
எப்படி சாப்பிடுங்க,
மது நீ சாப்பிடடா. என் புள்ள என்னை விட்டு வர மாட்டாயா? அந்த மானங்கட்ட பூரி திங்கிறது பூரியா?
தம்பி எப்படிடா இருக்கு பூரி?
அது பூரியாயா?
டேஸ்ட்டாக இருக்கு மாமா,
அது பூரியா?
மசாலா எப்படி இருக்கு?
அது கண்ணன் கரையே நல்லா தார் ரோடு மாதிரி சுட்டு வச்சிருக்கா பூரி.
டேஸ்ட்டாக இருக்கு.
அது பூரியாயா?
நான் அப்படியே அவன் சாப்பிடுவேன் மொறு மொறுண்டு.
ம்.
களி வதக்க வதக்கிட்டு இருக்கு, மொறு மொறு இருக்கு.
அவர் கடையிலே திண்டு சொன்ன கண்டு போயிட்டாரு.
திண்டு தொலைங்கடா,
கடையில பூரா வேகாம வேகாம வெள்ளை வெள்ளையா இருக்கும் பாரு,
ஆமாம்
திண்டு தொலைங்கடா, போங்கடா, திண்டு தொலைங்கடா.
அதவே திண்டு
சாப்பிடுங்கடா. உங்களை யாரு கேட்டது? நல்லா சாப்பிடுங்க. உங்களை யாரு கேட்டது?
கூப்பிட்டா வரல. நம்ம என்னடா பண்றது தம்பி?
அதுதான். வாமாம்மா சாப்பிடுங்க.
பேசாதீங்க, சாப்பிடுங்கன்ட்டு அதோட பேச்ச மூடிட்டு வாய் மூடிட்டு சாப்பிடுங்க.
ஒரு பூரி எடுத்துங்க, ஒன்று ஆறி போய் கிடக்கு.
பூரி காலியாக போகுது. மது, நீனால வயிறை காய விடாத, அவரோட சேர்ந்துட்டு அவர் கடையில் போய் திண்டு விட்டு வந்துடுவாரு. ஒழுங்கா சாப்பிடவா.
சாப்பிடல
நோ,
வேணாமா?
நான் எங்க அப்பா சாப்பிட்டாதான் சாப்பிடுவேன்.
என் புள்ள தங்கம், என் புள்ள தங்கம், என் புள்ள உங்களை மாதிரி மானகட்ட புரியுது. அப்புறம் என் புள்ள தங்கம், என் புள்ள நான் சாப்பிட்டாதே சாப்பிடுவேன்.
மதுவுக்கு பூரி பிடிக்கும்னு நான் மது எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே செஞ்சுட்டேன் தம்பி.
ம்
ஆ மாமா வரையால வாழை பூரி செய்வோம்னு சொல்லி அந்த பிள்ளை எந்திரிக்க முன்னாடி செஞ்சு வச்சா இது எவ்வளவு மக்கர் பண்ணுதுன்னு வருவே. போ,
ஏய் இன்னும் எதுவும் சொன்னா அடிச்சு விட்டு நானு.
உட்காந்து சாப்பிடல.
வேணான்னா போங்கப்பா, போய் கடையில் போய் சாப்பிடுங்கப்பா.
சாப்பிட்றீங்களாமா? இன்னும் நாலு இருக்கு.
வேணாம், எனக்கு வேணாம்.
டேஸ்ட்டாக இருக்கு, இங்கே பாருங்க.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நல்லா தின்னுங்கன்ட்டு நான்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு அங்கேயே பார்த்துக்கிட்டு இருந்தா வயிறு வலிக்காதா?
வாயை கலராதீங்க.
வயிறு வலிக்கிறதுக்கு ஏற்கனவே தம்பிக்கு வயிறு வலி. ஏண்டா ஆ இன்னும் அப்படி பார்த்துட்டே இருந்தால் வயிறு வலிக்காதா?
அதுதான்
நாங்கள் எங்க நாங்கள் அங்கிட்டு பார்க்குறோம், உங்களை பார்க்குறோம்.
எங்கிட்டு பார்க்குற? சாப்பிடட்டா எந்திரிச்சு போயா, வெளியில் போய் கடையில் வச்சுக்கிட்டேன்.
வெளியில போயாவா?
ஆ
ஏண்டி வீடு எங்கள் ஆத்தா வாங்கி கொடுத்த வீடு, வாடகை வீடு, அது அட்வான்ஸ் கொடுத்துருக்கு. நீ ஒன்றும் கொடுக்கல.
இதேவே இதேவே வருஷம் முழுவதும் சொல்கிறாரா தம்பி, எங்கள் அம்மா வாங்கி கொடுத்த வீடு, எங்கள் அம்மா வாங்கி கொடுத்த வீடுன்னு. வீட்டுக்காரவங்க பார்த்தா கூட துரத்தி விட போகிறாங்க.
அட்வான்ஸ் கொடுத்தாலும் எங்கள் வீடு எங்கே விட்டா சொன்னேன். எங்கள் அம்மா அட்வான்ஸ் கொடுத்து வாங்கி கொடுத்த வீடு.
குருமா வச்சு சாப்பிடுங்கம்மா.
குருமா நீ நக்குங்க, எனக்கு எதுக்குங்க குருமா நக்குங்க.
வெறும் வெறும் குருமாவை
அதை நீ நக்கிட்டு போ குருமா. இப்போ எனக்கு என்ன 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 குருமா வைங்க வைங்க குருமா வைங்க.
குருமா வாங்கிக்கோ.
வேறு வந்துட்டாங்க வெள்ளைங்க கிழமை வண்டியை கட்டிக்கிட்டு தௌசண்ட் கொடுங்க.
ஆமாம்
வெக்க கட்ட
ஐயோ ரொம்ப பேசாதையா.
குருமா சாப்பிடுவான், குருமா.
அதே
சரி, கஞ்சி ஏதாச்சும் இருந்தா கூட வைங்க.
கஞ்சி மயிலாம் எனக்கு தெரியும். நான் சோறாக்க போறேன் மாப்பிள்ளை, நான் சோறாக்க போறேன். உனிய எவ்வளோ
தம்பி உனக்கு ஒன்று தெரியுமா? நான் பூரி சுட்டுட்டு இருக்கும்போது வேகமாக வர்றாரு.
ம்.
அடுப்பை விடுங்க, நான் சோறு வச்சேன்.
ஆ. ஐயா,
ஆ ரெண்டு அடுப்பில் இங்கே நான் சமைச்சிட்டு இருக்கேன்னா இவருக்கு அடுப்பு விடுவான்.
எச்சி விட்றதா?
சாப்பிடியாடா?
இல்லை இல்லை, எச்சி ஊர் தான் கேட்டேன் என் பிள்ளைகிட்ட. நாங்கள் அப்படிலாம் கிடையாது. எச்சி ஊர்தாடா
இந்தா.
எச்சி ஊறு நாள் முழுங்கிரும். என்னப்பா
உனக்கா கேட்டா என் பிள்ளை எச்சி ஊர் தான் என் பிள்ளைகிட்டே கேட்டேன்.
உங்கள் அப்பா ஏற்கனவே முழுங்கிட்டு தான் இருக்காரு எச்சிய.
யாரு? நானு.
அதே ஆ எனக்கு வழிய விட்டுறாதயா, சாப்பிட்டுட்டு இருக்கும்போது.
இந்தா ஆ மானகட்டவன் நான் யாரு இந்த மாதிரி? நான்
ஏன் மாமா அப்ப சாப்பிட மாட்டீங்க?
வேணாம் மாப்பிள்ள. ஒரு வார்த்தை கேட்டா மாப்பிள்ள, மூணு நாளா இந்த மணி என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும். அவ நாட்டு
நேத்தே நாட்டுக்கோழி அடிச்சு கொடுத்தான்.
ம் ம்
கிழிச்சிங்க தக்காளி சுண்டக்கடலை குழம்பு கொடுத்து நாட்டுக்குள்ள வெக்கமில்லாத குடும்பம்.
அதெல்லாம் கனவுல கூட நடக்காது.
இல்லடா தம்பி என்னமோ சொல்றாரா?
இது ஒரு குடும்பமா வெக்கமில்லாம குடும்பம்.
என்னமோ கா என்னது என்னது காலில் கூட விழுவணுமா?
என் காலில் நீ கும்பிட்டு விழுந்து மீச பண்ணி மாமா சாப்பிடுங்கன்னு சொன்னா மட்டும்தான் சாப்பிடுவேன்.
ஆ
என்னடாமா
அது நடக்காதுல, இந்த ஜென்மத்திலையும்
சாப்பிடலாட்டி போய்கிட்டே இருக்கணும்.
இந்த என் தம்பியா சொல்லிட்டேன், அந்த ஜென்மத்திலே நடக்காது.
நடக்காது.
அப்ப இந்த ஜென்மத்துல நீ லாரியா தெரிய வேண்டியதே.
நீ சாப்பாடு இல்லாம லாரியா தெரிய போற, அது மட்டும் தெரியுது.
பசிக்குதாடா
ரெண்டு பேருக்கும் அப்படியே எச்சு ஊறுது.
எங்களுக்கு? எச்சி ஊர்ல ஒன்றும் இருந்தா நாக்க பாருங்க.
ஆ, எதுக்கு நடிக்கிறீங்க?
எங்க எச்சி ஊர்ல
ரெண்டு பேரும் சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
நாங்க ஏம்மா அம்மா அம்மா
பழைய சோறு இருந்தா கூட கொடுங்க, சாப்பிடட்டும்.
பழைய சோறு இந்த மயிரெல்லாம் நீங்க சொல்லாதீங்க. பழைய சோறு சாப்பிடு இல்லை, பழைய சோறு சோறு தாங்க, நாங்கள் சாப்பிடுவோம்.
எல்லாருக்கும் எச்சி இல்ல.
நீங்க சொல்லாதீங்க அதை. வந்துட்டாங்க.
அப்புறம் எதுக்கு பாத்துக்கிட்டே இருக்கீங்க?
நாங்கள் எங்க நாங்கள் அங்கிட்டு பார்க்குறோம், கேமரா பார்ப்போம், அங்கே பார்ப்போம், அவரை பார்ப்போம், என்னைய பார்ப்பேன். என்னடாம்மா
பார்த்துக்கிட்டே இருக்கியா போயா?
என்னட்டு நீ கூட பட்டியா லூசு பையன், ஏன் நீ உனக்கு இந்த பொழப்பு?
ஆமா, இன்னும் ரெண்டு
நீ மட்டும் நம்ம கூட சேர்ந்து சாப்பிடுங்க.
இன்னும் ரெண்டு தான் இருக்கு.
அப்போ நோ இன்னும் ரெண்டு தான் இருக்கா?
ஆமா,
தின்னுங்க. யாரு கேட்டது? ரெண்டு தான் தின்னுங்க. உங்களை யாரு கேட்டது?
சாப்பிடு, நல்லா இருக்கு டேஸ்டா.
இருக்கா நேற்றே வகுத்தா இருக்குன்னு இன்னைக்கு போகும்டா காலி சாரப்பதையா போட்டணும் வகுத்தாரா? என்னைய பார்க்க வச்சு திங்கி நான் எதுவும் பார்க்க யாராவது சொல்லக்கூடாது. ஆண்டவனே இருக்கேன்
கொஞ்சம் கொஞ்சமா இன்னும் வெளியில இருந்து அதையும் மென்று முழுங்கியாச்சு.
சாவ விடுறியா?
சாவணாமல லேடி.
ஆ
இந்த பூரியை மனுஷன் சாப்பிட்றான்.
மனசுல அழுகுறீங்க உலைய.
அந்த பூரியை பாரு, நல்லா காக்கா மாதிரி சுட்டு வச்சிருக்க கண்ணை கரையில.
டேஸ்டா இருக்குமாம்மா தம்பி,
அப்புறம் ரெண்டு பேரும் சாப்பிடுறாங்க.
இதை பாருங்க, இது பூரியாங்க நண்பர்களே, இது பூரி அங்கே ஒரு வரிக்கு ரொட்டி மாதிரி இருக்கு.
டேஸ்டா இருக்குமாம்மா. அப்படின்னு தான் பிடிக்கும் எங்களுக்கு.
இது அப்படிதான் பிடிக்குமா? கேவலம்.
சரி இப்போ எடுத்தல அப்படியே வச்சு தின்னு, ஏன் அவ்வளோ ரோசை போடுற?
எனக்கு வேணாம், என் புள்ள சாப்பிட்டு நான் சாப்பிடுவேன்.
அப்போ
ஆ அந்த அப்பா
வேற அப்பா மாதிரி சுட்டு வச்சிருக்கா.
அப் அப்ப மாதிரி சாப்பிடு.
உண்மையை எங்க அப்பா மாதிரி இருக்குமா நண்பர்களே? இது பூரியா? என் புள்ள சிரிச்சிருச்சு, என் தங்க புள்ள. அம்மா உனக்கு அப்பா வாங்கிட்டா கேஎஃப்சி சிக்கன் வாங்கி தரேன் நாளைக்கு என்னடா? ஆ
உங்களுக்கெல்லாம் தெரியாது, என்னை பார்க்க வச்சு தின்றீங்கப்பா.
அதே மாதிரி நம்ம கேஎஃப்சி சிக்கன் வாங்கி இவங்க எல்லாத்தையும் பார்க்க வச்சுருக்கீங்க.
ம், உங்களை பார்க்க வச்சு தின்னணும்.
அதுதான் நம்ம ஐடியா.
போய் அங்கேயே உட்காந்து திட்டு விட்டு வாங்க, இங்கெல்லாம் வராதிங்க.
இங்கே வாங்கிட்டு வந்து இது மூடு உங்களை பார்க்க வச்சு விடு.
ஆமா.
பாக்கல வச்சு.
சாப்பிட்றா தம்பி, பேசாம.
வெக்கமில்லாம ஒரு பச்சை பிள்ளைய விட்டு திங்கிறீங்களா?
ம் ம்
பச்சை பிள்ளைய கூப்பிட்டா பச்சை பிள்ளை வருதா?
ஏடா பச்சை மண்ணை விட்டு கொடுத்தீங்களா? உங்களை மதுரை வலிக்காதா?
வேணான்றாள் இல்லை,
வேணான்னு சொன்னா ஏன்னா ஊட்டி கூட விடக்கூடாது அதுக்காண்டி.
கொஞ்சம் லைட்டாக குழம்பு
எப்படி பச்சை பிள்ளைய பார்க்க வச்சு திங்கிறீங்களா?
லைட்டாக. ஆமாம், வாங்கம்மா சாப்பிடுங்க.
என்னடாம்மா
வாங்க, இதில் கூட சாப்பிடுங்க, பாதி இருக்கு.
எச்சி ஏன் எச்சி அதிகம் ஏண்டா டேய், அவ்வளவு கேவலமா போயிட்டு நான் உங்களுக்கு
மதுமா ஒரு பூரி ஊட்டவாம்மா?
வேணாம், எங்க அப்பா மோசக்கார பிள்ளைகிட்ட கேட்டுக்கிட்டே இருக்காரு.
வேணான்ட்டா வேணாம். டேய் வேணாண்டா வேணாம்னா
சரி சர்மி, நீ ரெண்டு பூரி எடுத்துக்க, நான் ஒரு பூரி எடுத்துக்கிறேன். சரியா போச்சு, போயிட்டு.
ஓகே முடிச்சு விடுங்க. அம்மா அப்பா சோறாக்கல மதியத்துக்கு என்னடா என்ன
அடுப்பு இங்கே கிடையாது.
இது மட்டன் எடுங்க, மட்டன் எடுங்க மாறேன்.
ஓ அப்ப ஏன்டி சாப்பிடுறியா? உட்காந்து சமைச்சாலும் வருவேன், நான் சமைச்சாலும் வருவேன். ஏ பட்டாங்க உட்காந்து குளிச்சு பல்ல வளர்க்காம வில்லேஜில் டவுசர் போட்டு பண்ணிடுறேன். எப்போ எத்தனை பேர் அப்படி கிளம்பிட்டு இருக்கீங்க?
ஏய், இந்த தம்பி விட்டு சண்டை விட்டானா?
எத்தனை பேர் இப்படி கிளம்பிக்கிறீங்க?
அவன் எவ்வளோ பெருந்தன்மையா மாமா மட்டன் எடுக்க நான் சாப்பிட வரேன்னு சொல்றியா?
அது எடுங்க மாமா.
நீ வாயை மூடிட்ட பேசாத.
அவன் ம் போயா, ஏ போயா, எந்திரிச்சு போயா, வெளியில் போயா.
உன்னை நான் பார்க்க விரும்பல. உன்னை நான் பார்க்க வாங்கி நீ பார்க்க எனக்கு வாங்கி வருவேன்.
இங்கே சாப்பிடும் போது பார்த்து பார்த்து.
பார்க்கவே பிடிக்கலாட்டி அப்புறம் எதுக்கு உள்ள உட்கார்ந்துருக்கணும்?
ஆமாம்
இப்போ என்ன குழம்புமா வைக்க போறீங்க சமைச்சு?
நான் என்ன புளி ரசம் கூட போய் கள்ளி பிடிச்ச ரசம் வைப்பேன், நீ சாப்பிடாத.
அதுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம்ல,
நான் உன்னை எப்படி நினைச்சேன், நம்ம செட்டு நம்ம கூட இருக்கேன், அக்காவோட சண்டை விட நம்ம பாசமா இருக்கேன் மாப்பிள்ள அப்படின்னு நினைச்சா இன்னைக்கு செட்டு போட்டு அடிக்கிறீங்கடா. செட்டு பூரி இனியத்தானே அந்த ஐய அவன் சாப்பிட்ட பூரி வைக்க சொல்றேன்டா. நான் பார்த்து வளர்ந்த வெளியே அவன் பிற நண்பர்களே
சரி சரி, பாவமே மாமா சாப்பிடாம இருக்காரேன்னு சரி கொடுக்குறியா அவன்.
அதனால
எச்சியை சாப்பிடுங்க. ஏன் அந்த பூரி எடுத்து சாப்பிட சொல்றேன் தானே? இந்த இங்கே வச்சிருக்கேன் மாமா, இதை சாப்பிட்னா
அதை ஏற்கனவே சொல்லியாச்சு.
இப்ப வந்து எச்சி ஊறுதே கரெக்டா.
அதை சாப்பிட சொல்லியாச்சு.
யாருக்கு எச்சி விடுங்க?
மனசுல அழுகுறீங்க போலயே.
மனசுல பெரிய காதல் அலை அடிக்குது. வேலை பாரியா, ஏய் வேலையை பாரியா.
நாக்குல எச்சி இல்ல.
ஆ இல்லை, ஆனா எச்சி முழுகிட்ட.
சரிம்மா, மதியம் என்ன சாப்பாடுன்னு சொல்லுங்கம்மா.
இல்ல.
உனக்கு எச்சி விடுறது தெரியும். உன்னுடைய மைண்ட் வாய்ஸ் கண்டுபிடிச்சாப்பா, உனக்கு வாங்கி தரேன்ப்பா.
ஆமா, மதியம் என்ன சாப்பாடு?
மதியம் புளிக்குழம்பு வைக்க போய் முட்டை வச்சு புளிக்குழம்பு வைக்க போறேன்.
புளிக்கிழங்கு வாய் கலங்காது.
வாய் கிளங்காதா?
அக்கா, நாளைக்கு அப்போ கறி எடுங்க வரேன்.
நீ வராத, அதுக்கிட்டே வைக்கிறேன், நீ வரக்கூடாதுன்னு வைக்கிறேன். எங்கிட்டே
பேசாம தம்பி, நம்ம பிரியாணி செய்வோம்.
அக்கா நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமைக்கா பிரியாணி.
ஆ நம்ம நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை பிரியாணி செய்வோம். பேசாம சிக்கன் மட்டும் எடுத்துட்டு வாடா தம்பி, நம்ம பிரியாணி செய்வோம். அவரை எதிர்பார்க்காதடா.
என்ன எதிர்பார்க்காதீங்க. நான் நீ எதிர் வாங்கி தர மாட்டேன். என்ன என்ன மாதிரி எதிர்பார்க்குறீங்க?
இல்லன்ட்டா போ, நாங்கள் நாளைக்கு பிரியாணி செய்வோம்.
ம் ம்
எதுனாச்சும் இல்லைன்னா எங்கிட்ட தான் நிக்கிறேன்.
சரி, உனக்கு பிரியாணி வேணாம்ல சரிமி?
வேணாம்.
உனக்கு?
உன் பிரியாணிலாம் எனக்கு வேணாம்.
எனக்கு வேணும், நான் உங்க கூட்டணிதே.
என்னது
நான் உங்கள் கூட்டணி தான், எனக்கு பிரியாணி வேணும்.
எங்க கூட்டணியா? நீ இது என்னதே நீ ஆளுங்கட்சியா இருந்தாலும் எதிர்கட்சி இல்லாம ஒரு கையெழுத்து ஒரு ஒரு பண்டு சைன் ஆகாது, அது தெரிஞ்சுக்கோ.
சரிமி ச சரி தம்பி, நமக்கு பாய் சொல்கிறா, வாடா போ.
ஒரு பண்டு பாஸ் ஆகாது.
வெக்கம்லாம் ஒரு பச்சை மண்ணை வச்சு திங்கிறீங்களா? உள்ள வகுத்தால வந்து போகாதா, பேதி போகாதா?
சாப்பிட்றீங்களாம்மா? தட்டா கழுவ போறேன்.
ஓ, அந்த எச்சி தட்டில் போட்டு சாப்பிட்றானா? போடா மானம் கட்டவள.
அப்புறம் உங்களுக்குன்னு ஒரு தட்டு வச்சு அதை வேற அதை
இதெல்லாம் ஒரு குடும்பம்.
இந்தா இங்கே ஒரு தட்டு
வேற விளக்கிக்கிட்டு இருக்கேன் நீ.
இந்த குடும்பத்துல நான் கல்யாணம் பண்ணி என் வாழ்க்கை சின்னவனா போலதான் அர்த்தம்.
வச்சிருக்கோமா இல்லையா?
என்னையும் பார்க்க வச்சு என் பிள்ளையும் பார்க்க வச்சு ஏடா
இதுலயாச்சும் போட்டு பரட்டி அடிங்க.
உங்க அட்வைஸ் போதுங்க. உங்க வேலையை தான் அதை பார்த்துட்டு போங்க. வந்தீங்களா, சாப்பிட்டீங்களா, கிளம்புங்க.
சரி ரைட்டு. சர்மி அந்த பூரி எடுத்துக்க, அப்படியே நீ வைக்காத, போய் கடையில் போய் சாப்பிடட்டும் அப்பாவும் மகளும்.
மதியம் மட்டன் எடுத்து தான் சைடு வருவேன்.
பாவம்.
நீ இந்த மாதிரி சொ சொல்லாதே.
இல்லை இந்த அம்மாவுக்கு எம்பிட்டு ஒரு ரோசை வருதுன்னு வருவே.
நீ இந்த இந்த மாதிரிலாம் சொல்லாத.
ஆ
கடையில் வச்சா எங்களுக்கு கடை சாப்பிடாது.
இந்த அடிக்கிற வேலையில பிடிக்கல, அடிக்கிற வேலையில வைக்கக்கூடாது.
எங்க அம்மாவெல்லாம் அடிச்சுக்கிட்டு இருந்தீங்க, அப்புறம் அவ்வளவுதான்.
என்னடா பேச மாட்டேற?
அந்த பிள்ளை எங்க டீம்.
பேசாம இருங்க. நான் தமிழ உட்காந்துக்கிட்டே
ஆ ம் ம்
அம்மா லூஸ் பண்ண வாய முதல் மூடு.
பேசாம இரு.
நம்ம பாட்டுக்கு எங்கேயோ போய் சாப்பிடு. நான் நீ அங்கே போய் சாப்பிடு, இங்கே போய் சாப்பிடு, இந்த நொன்னையில நீ சொல்லக்கூடாது. நீ காசு கொடுக்குறியா? இல்லை அவனை வெட்டி போய் அவனே காசு போடானா?
இல்லாட்டி ஒரு டீயை போடு.
அவனே ஹோட்டலில் கூட ஏன்டா வாங்கி தின்னு இருக்கிறியா?
சரி ஓகே நண்பர்களே, எல்லாரும் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க.
பாய்.
பாய் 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 பாய்.